செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபை தொடர்பான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அவை உத்தியோக பற்றற்ற முறையில் அங்கு குறிப்பாக வாக்கெண்ணும் நிலையங்களில் இருக்கக்கூடிய கட்சி முகவர்களால் உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் தேர்தல் திணைக்களம் அதனை உறுதிப்படுத்தப்படும் வரை அவை உத்தியோகபூர்வமான முடிவுகள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அதன் அடிப்படையில் இப்போது கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய முடிவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். வல்வெட்டித்துறை நகர சபை, பருத்தித்துறை நகர சபை, சாகச்சேரி நகர சபையெல்லாம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அவர்கள் ஒரு கூட்டமைப்பாக போட்டியிட்டிருந்தார்கள். அவர்கள் முன்னிலை வகிப்பதாக கூறப்படுகின்றது. வழமைக்கு மாறாக கரைச்சி பிரதேச சபை, கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரைச்சி பிரதேச சபை இருபத்தி ஒரு வட்டாரங்களில் இருபது வட்டாரங்களை தனித்து கைப்பற்றி இருக்கின்றது. எனவே அந்த கட்சியானது அங்கு ஆட்சி அமைப்பதில் ஒரு நெருக்கடி நிலை இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போன்று யாழ் மாநகர சபை தொடர்பிலும் ஒரு முக்கியமான முடிவுகள் எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்போது வெளியாகி இருக்கக்கூடிய வட்டாரங்களின் அடிப்படையில் நான்குக்கு மேற்பட்ட வட்டாரங்களை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கைப்பற்றி இருப்பதாக கூறப்படுகின்றது. அதே போன்று யாழ் மாவட்டத்திலே கணிசமான இடங்களிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னிலை பெற்று பெற்றிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வன்னி மாவட்டத்திலே மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டங்களிலும் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் தான் முன்னுக்கு பின்னான போட்டி நிலைமை இருப்பதாக கூறப்படுகின்றது. அப்படியே திருகோணமலையிலும் கூட தமிழர்கள் வசம் இருக்கக்கூடிய சபை குறைவாக இருந்தாலும் அங்கும் கூட தமிழர் வசம் இருக்கக்கூடிய சபையிலே தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியினர் இருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலே வழமைக்கு எதிரான ஒரு முடிவு இருக்கின்றது. பிள்ளையானுடைய கோட்டையிலே பிள்ளையான் படுதோல்வி அடைந்திருக்கின்றார். வாழைச்சேனை பிரதேச சபையிலே பேத்தாளை வட்டாரத்திலே, குறிப்பாக அது பிள்ளையான் பிறந்திருக்கக்கூடிய ஒரு பிள்ளையானுடைய பூர்வீகமாக கொண்ட ஊரில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. பிறைசூடி என்கின்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே வெற்றி பெற்றிருக்கின்றார். பிள்ளையானுடைய ஊரில் இறுதி நிமிடம் வரைக்கும் பலத்த சவால்களை எதிர்கொண்டிருந்த பிறைசூடி அவர்களுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு கட்டத்திலே அவரிடமே இந்த வெற்றி நிச்சயமா என்கின்ற ஒரு மனநிலை அவரிடம் இருந்ததாக அவருடைய ஆதரவாளர்கள் நேற்று நேற்று மாலை எல்லாம் அவர்கள் கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். இன்றைய நாளிலே அந்த வெற்றி அவருக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிள்ளையானுடைய கோட்டை என கருதப்பட்ட பேத்தாளையில் அவர் அவருடைய பூர்வீக பூமியிலே பிள்ளையானுடைய கட்சி படுதோல்வி அடைந்திருக்கின்றது. வாழைச்சேனை பிரதேச சபைக்குரிய கணிசமான ஆசனங்கள் தமிழரசு கட்சி வசம் ஆகியிருப்பதாக கூறப்படுகின்றது. வாகரை பிரதேச சபையிலும் சுமார் அறுபது வீதமான ஆசனங்கள் தமிழரசு கட்சி வசமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. ஒன்று அல்லது இரண்டு தேசிய மக்கள் சக்தி வசமாக இருக்கின்றது. அதற்கு தமிழரசு கட்சியில் இருந்த ஒரு சிலருடைய நயவஞ்சகமான செயற்பாடுகள் தான் தேசிய மக்கள் சக்தி வெல்வதற்கு காரணம் என்கின்ற கருத்தையும் அங்கிருக்கக்கூடிய தமிழரசு கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கூறுகின்றார்கள். வாகரை வாழைச்சேனை பிரதேச சபைகளை இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு அதிகளவு சந்தர்ப்பம் இருக்கின்றது. வாழைச்சேனை பிரதேச சபை தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய வகையிலும் வாகரை பிரதேச சபை கூட்டி சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போன்று செங்கலடி பிரதேச சபையிலும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான அதிக சந்தர்ப்பம் இருப்பதாக கூறப்படுகின்றது. கணிசமான ஆசனங்கள் இப்போது தமிழரசு கட்சி வசமே சென்று கொண்டிருப்பதனால் அங்கும் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலை இருப்பதாக கூறப்படுகிறது. மட்டக்களப்பு மாநகர சபையிலும் ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதே போன்று வவுணதீவு பிரதேச சபையிலும் அனைத்து இடங்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. அதே மறுபுறம் பார்த்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பட்டிருப்பு தொகுதியில் இருக்கக்கூடிய பட்டிப்பளை பிரதேச சபை, களுவாஞ்சிக்குடி பிரதேச சபை, வெல்லாவெளி பிரதேச சபையிலும் ஆட்சி அமைப்பதில் ஒரு சவால் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பெரும்பான்மை பெறுவதில் ஒரு சிக்கல் நிலை எழுந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் கணிசமான வட்டாரங்களை வெல்லவில்லை. இங்கு பிள்ளையானுடைய தொகுதியில் பிள்ளையானவர்கள் படுதோல்வி அடைந்திருக்கிறார் அவருடைய வட்டாரத்தில். ஒட்டுமொத்தத்திலே மட்டக்களப்பில் பார்க்கின்ற போது கொக்கட்டிச்சோலை வட்டாரம், முனைக்காடு வட்டாரம், மகிழடித்தீவு வட்டாரம் எல்லாம் தோல்வி அடைந்திருக்கிறது. அங்கு தமிழரசு கட்சியின் ஆயுள் கால உறுப்பினர்கள் தொண்டர்கள் போட்டியிட முற்பட்ட போது சாணக்கியனால் அவர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டு சாணக்கியன் ஆதரவாளர்கள் அங்கு போட்டியிட வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார்கள். கழுதாவளை வட்டாரம் ஒன்றிலே அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அவர் போட்டியிடுவதற்கு அனுமதித்த போது ஊடகங்களில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்ததனால் போட்டியிட அனுமதிக்க முடியாது என்று சாணக்கியன் அவரை நிராகரித்தார். சாணக்கியன் நிறுத்தியவர் தோல்வி அடைந்திருக்கிறார். அதே போன்று மாமாங்கம் வட்டாரத்திலே வெற்றி வேட்பாளரை நிறுத்திய போது, மட்டக்களப்பு கிளை நிறுத்திய போது அதனை நிராகரித்து சாணக்கியன் மாமாங்கத்திலும் ஒருவரை திணித்தார். அவரும் தோல்வி அடைந்திருக்கிறார். அதே போன்று புளியந்தீவு வட்டாரமும் சாணக்கியனால் நிறுத்தப்பட்டவர் தோல்வி அடைந்திருக்கிறார். செங்கலடியிலும் அவருடைய ஒரு முக்கிய பிரமுகர் நிறுத்தப்பட்டார். அவர் இப்போது வெற்றியா தோல்வியா என்று இந்த காணொலி பதிவேற்ற செய்யப்படும் வரையும் அவை உறுதிப்படுத்தப்படவில்லை. மட்டக்களப்பிலே பார்க்கின்ற போது கல்குடா தொகுதியிலே நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சிக்கு வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீநாத் அவர்களுடைய ஒரு திட்டமிடலும் அதற்கான ஒரு ஒழுங்குபடுத்தலும் அவரோடு சேர்ந்து அந்த கட்சியோடு பயணித்தவர்களுடைய அர்ப்பணிப்புகளும் என்று கூறப்படுகின்றது. அதே போன்று மட்டக்களப்பு தொகுதியிலும் கூட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்களுடைய முயற்சியும் அவருடைய சில ஒழுங்கமைக்கப்பட்ட செயற்பாடுகளும் என்று கூறப்படுகின்றது. சாணக்கியன் இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட சாணக்கியனிடம் இருக்கக்கூடிய இந்த பிடிவாதத்தினுடைய வெளிப்பாடு பல வட்டாரங்கள் என்று இழக்கப்பட்டிருக்கின்றது. இன்று இவ்வளவு நெருக்கடி மிக்க காலத்திலும் தமிழரசு கட்சியின் தோல்வியாக மாறுகிறது. அங்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி வெல்லுகிறார்கள் என்றால் அதில் தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் தான் பிழையே ஒழிய அங்கு கட்சி பிழை என்பது அர்த்தமல்ல. இதே ஒரு நிலைதான் யாழ் குடாநாட்டிலும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சுமந்திரனுடைய ஒரு சிறுபிள்ளைத்தனமான அரசியல் செயற்பாடு, பிழையான வேட்பாளர் தெரிவெல்லாம் அங்கும் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பட்டிருப்பில் ஒரு பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களை வெளியேற்றி வேறு முகம் தெரியாதவர்களை அந்த இடத்தில் அமர வைக்கின்ற போது மக்கள் அவர்களை நிராகரிக்கின்றார்கள். இதனை இந்த தோல்வியின் பின்னராவது இந்த கட்சி உணருமா, அல்லது இந்த தோல்வியின் பின்னர் ஏனைய கட்சியினர் ஆதரவு வழங்கினார்கள் என்று இலங்கை தமிழரசு கட்சியில் ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? குறிப்பாக சொல்ல போனால் அம்பலாந்துறை வட்டாரத்தில் போட்டியிட்டவர் அம்பலாந்துறை பூர்வீகமாக கொண்ட அரியநேந்திரன் அவர்களிடம் ஆதரவு கேட்டு சென்ற போது அவர் ஆதரவு வழங்கியிருக்கின்றார். அந்த வட்டார வேட்பாளர்களை இனி வருகின்ற நாட்களிலே சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்கள் நீக்கப் போகின்றார்களா? எது எவ்வாறு இடம்பெறப் போகின்றது? மீண்டும் ஒரு முறை இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டக்களப்பிலே ஒரு பகுதி மட்டக்களப்பு கல்குடா தொகுதி மக்கள் ஆணை வழங்கி இருக்கின்றார்கள். பட்டிருப்பு தொகுதி மக்கள் சற்று முரண்பட்ட ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார்கள் அல்லது ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். பிள்ளையானை தோற்கடித்திருக்கின்றார்கள். இப்படியான பல சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. வெற்றி எப்படி அமையப் போகின்றது என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்திலும் இலங்கை தமிழரசு கட்சி திருக்கோவில், நாவிதன்வெளி, ஆலையடி வேம்பு போன்ற பிரதேச சபைகளை முன்னிலை பெற்றிருப்பதோடு காரைதீவு பிரதேச சபையில் தனித்து ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலை இருப்பதாக கூறப்படுகின்றது. கல்முனை மாநகர சபையிலே பெரும்பான்மை ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாவிட்டாலும் ஒரு கணிசமான ஆசனங்களை பெறுவதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகின்றது. மட்டக்களப்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகளவில் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. காத்தான்குடி நகர சபையை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தன்வசப்படுத்தி இருக்கின்றது. ஏறாவூர் நகர சபையினுடைய முடிவுகள் முழுமையாக வெளிவரவில்லை. இவை அனைத்தும் உத்தியோக பற்றற்ற முறையில் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய முடிவுகள். பிள்ளையானுடைய கோட்டை, பிள்ளையானுடைய பிறந்த மண்ணில் பிள்ளையான் தோல்வி அடைந்திருக்கின்றார். சாணக்கியனுடைய பிழையான முடிவுகளும் அல்லது அரசியலில் அனுபவமற்ற தனமும் அல்லது மற்றவர்களை பழிவாங்க வேண்டும் என்கின்ற நிலையும் இங்கு பல வட்டாரங்களில் இலங்கை தமிழரசு கட்சி பட்டிருப்பு தொகுதியிலே தோல்வி அடைந்திருக்கின்றது. அதற்கு சிறந்த உதாரணம் களுதாவளையில் இருக்கக்கூடிய ஒரு வட்டார தோல்வியிலே அந்த கட்சியின் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஒரு ஊடகத்துக்கு செவ்வி வழங்கினார் என்று தூக்கி எறிந்த ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. இதற்கு பின்னரும் இந்த தமிழரசு கட்சி விமர்சனங்களை தாங்கிக் கொண்டு அடுத்த கட்டத்தை கடக்க முற்படவில்லை என்றால் அரசியல் ரீதியாக மக்கள் அந்நியப்படுத்துவதை தவிர வேறு ஒரு வேலையும் செய்ய மாட்டார்கள் என்பதை இந்த தேர்தல் முடிவின் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்போது நாம் உங்களிடம் பகிர்ந்து கொண்ட அத்தனை விடயங்களும் உத்தியோக பற்றற்ற முறையில் நமக்கு கிடைக்கப்பெற்றவையே நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். இனி தேர்தல் திணைக்களம் உறுதிப்படுத்துகின்ற போது அவற்றை உத்தியோகபூர்வமான முடிவுகளா அல்லது சிறு திருத்தங்கள் ஏற்படுகின்ற போது இப்படியான ஒரு சூழ்நிலையில் முழுமையான தகவல்களை உங்களுக்கு வெளிப்படுத்தலாம் என்கின்ற நம்பிக்கையோடு வடக்கு கிழக்கில் அதிகளவான இடங்களில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இலங்கை தமிழரசு கட்சி இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலை தென்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த சபைகளில் இரண்டு கட்சிகளும் சேர்ந்து ஆட்சி அமைக்கின்றார்கள், அல்லது எந்த சபைகளில் இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து ஆட்சி அமைப்பதில் கூட சிக்கல் நிலை எழுகின்றது, அல்லது இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து ஆட்சி அமைக்காமல் தேசிய மக்கள் சக்தி ஏனையவர்களோடு கூட்டிணைந்து ஆட்சி அமைப்பார்களா? மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. ஒரு கூட்டமைப்பாக உருவானார்கள். கருணா, பிள்ளையான், வியாழேந்திரன் என்று மூவர் உருவாக்கியும் கூட மூவராலும் கூட இன்று வாக்கு சேகரிக்க முடியாமல் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் என்றால் மக்கள் என்ன செய்தியை சொல்லுகிறார்கள் என்கின்ற இவ்வாறுபட்ட பல்வேறுபட்ட தகவல்களோடு மேலும் பல தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையில் இந்த தகவல்களோடு இப்போது செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.